கைஸ், இன்றைக்கி டே ஃபோர் ஆஃப் லாகு. என் ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சென்னையில் வீடு பார்த்துட்டு இன்றைக்கி கிளம்பி வான்ட்டாங்க. ஸோ நான் கொஞ்சம் பார்சலை வந்துட்டு அப்படி இங்கே வந்துட்டு பார்சல் ஆஃபீஸில் எங்கள் ஊரில் வள்ளியூர்லேருந்து போட்டு விட்டேங்க. போட்டு விட்டு நான் தூரத்தில் நிற்க பாருங்க, அந்த பைக்கை கொண்டு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன். எதுக்குன்னு தானே கேட்குறீங்க. இந்த பைக்கில் தான் நம்ம பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுநூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ வாங்க, அதனால் வந்துட்டு இன்ஜின் ஆயில், க்ரோன் ஆயில்னு சொல்லிட்டு எல்லா சர்வீஸையும் பண்ணிவிட்டு வண்டி எவ்வளோ பெட்ரோல் குடிக்க போகுது, நம்மளால் போக முடியுமா போக முடியாதா, எத்தனை மணி நேரத்தில் போக போகிறோம், எல்லாத்தையுமே இந்த வண்டியில் போயிட்டு நம்ம பார்த்துடலாம். இதில் காமெடி என்னன்னா, அந்த பழைய இன்ஜின், அதாவது இன்ஜின் ஆயிலுக்குள்ளே தண்ணிலாம் போயிருக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த அண்ணா சொன்னாங்க. ஏன்னா பாருங்களேன், அந்த இன்ஜின் ஆயில் ஃபுல்லாக வந்துட்டு ஒயிட் கலரில் தெரியுது பாருங்க, அது ஃபுல்லாக தண்ணியாக. ஸோ நம்ம வந்துட்டு பைக் எடுத்துகிட்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டு கிளம்பி வந்துட்டோங்க. டேங்க் ஆல்மோஸ்ட் ஃபுல் பண்ணியாச்சு. எத்தனை லிட்டர் டேங்க் பிடிக்க போகுதுன்னே தெரியல. ஸோ இந்த பின்னாடி தெரியுது பாருங்க அந்த பல்க், இந்த பல்க்கை தான் ஃபில் பண்ணாங்க. கிட்டத்தட்ட எங்கள் ஊருக்கு பக்கத்தில் உள்ள பல்க்கு தான், வாகைக்குளம்னு ஒரு ஊருக்கு பக்கத்தில் உள்ளது. அப்படி நேராக பார்த்தீங்கன்னா வந்தோம்னா அடுத்து ஒரு ஸ்டாப் வந்தாச்சுங்க. எதுக்கு ப்ரோ அதுக்குள்ளே டக்குன்னு கட் பண்ணிட்டு போகிற வழியெல்லாம் காமிக்க மாட்டேங்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அது வந்துட்டு என்ன, அந்த பைக்கை ரொம்ப நேரம் ஓட்ட முடியலங்க. ஐம்பதுலேயே உருட்ட வேண்டியதாக போச்சு. ஸோ அதனால் வந்துட்டு இது வந்துட்டு எங்கள் ஊர் டோல்கேட்டு. ஆக்சுவலி எங்கள் ஊர் டோல்கேட் இல்லை, இது கயத்தாறு டோல்கேட்டு. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு எண்பது கிலோமீட்டர் கிட்ட நம்ம வந்துட்டு ட்ராவல் பண்ணி வந்துட்டாங்க. ஸோ அப்படியே பைக் ஒரு அழகாக ஒரு ஸ்னாப் ஃபோட்டோ எடுத்தாச்சு. பைக்கும் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ இங்கே எதுக்கு நிப்பாட்டினேன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இது அதுக்கடுத்து டோல்கேட்டு. நம்ம தலைவர் தோனி மேட்ச் வந்துட்டு வின் பண்ணி கொடுக்குற மாதிரி எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஓகே, இன்னைக்கு வேறு ஐபிஎல் மேட்ச் ஆச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு நானும் உட்காந்து ஐபிஎல் மேட்ச் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு டீயை போட்டுட்டு பார்த்தா வந்துட்டு நம்ம தலைவர் தோனியை மேட்ச் அடிச்சு பார்த்தீங்கன்னா வின் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ வேறு லெவலில் இருந்துச்சு மேட்ச். இந்த டீ கடையில் தான் எல்லாருமே உட்காந்து மேட்ச் பார்த்துட்டு இருந்தாங்க. மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் கிளம்பிட்டாங்க. ஸோ நானும் வந்துட்டு பைக் எடுத்துட்டு அப்படியே கிளம்பிட்டேங்க.
ஐயா பேச முடியல. சரி, முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பைத்தியக்கார மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ வந்துட்டு தோனி வேற வந்துட்டு அடிச்சு மேட்சை வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த வைப் வேறு சேர்ந்துருச்சு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது டேங்க் ஃபில் பண்ணி வச்சுங்க. இது என்னன்னா மதுரையிலேருந்து ஒரு மதுரைக்கும் நமக்கும் ஒரு முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். விருதுநகர் தாண்டி வந்தாச்சு. ஸோ அப்படி தான் வர வழியில அந்த பல்க் இருந்துச்சு. ஸோ இப்போ செகண்ட் டேங்க் ஃபுல்லு. கிட்டத்தட்ட முந்நூறுரூவா பெட்ரோல் போட்டிருக்கோம். விருதுநகர் வேறு வந்திருக்குது. விருதுநகர் எவ்வளோ விருதுநகர் தாண்டி இருக்குது. எனக்கு தெரிஞ்ச முந்நூறுரூவா பெட்ரோலில் ஒன் செவன்ட்டி கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. ஸோ அதாவது முந்நூறுவானா மூணு லிட்டர் பெட்ரோலில் ஒன் செவன்ட்டி கிலோமீட்டர் இந்த பெப்ட் அப்படிங்கும்போது வந்துட்டு கால்குலேட் நீங்களே பண்ணிக்கோங்க. வேறு லெவல் மைலேஜா அப்படிங்கிறது வந்துட்டு நீங்கள் தான் சொல்லி ஆகணும், மைலேஜ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. அண்டு ஓகே, இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் எதுவுமே அவ்வளோ ஒழுங்காக பேசியிருக்க மாட்டேன். இப்போ தான் ஃபஸ்ட்டு வாய்ஸ் கொடுக்குறேன். இந்த வீடியோ போடணும்னானே தெரியாது, அது வேறு விஷயம். ஸோ அதனால் வந்துட்டு என்னன்னா பார்க்கலாம், போகிற போக்கில் வந்துட்டு எப்போ வீட்டுக்கு போய் சேர்றோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் பைக்கு சொல்லணும்னா நான் வந்துட்டு கண்டிப்பாக அந்த இடத்துல நான் வந்துட்டு என்னோட ஆர் ஒன் ஃபைவ் நான் மிஸ் பண்ணுறேங்க. நான் மிஸ் பண்ணலன்னு சொல்ல வரல. அது என்ன ரீசனுக்கு மிஸ் பண்ணுறேன்னா பவர் தான். ஸோ இந்நேரம் இந்நேரத்துக்கு திருச்சி தாண்டி போயிருப்போம் ஆல்மோஸ்ட் வந்துட்டு. ஏன்னா வந்துட்டு அதை சிக்ஸ் அண்ட் ஹாஃப் ஹவர்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம வந்துட்டு சென்னை போயிடுவோம் ஊர்லேருந்து. அதாவது seven hundred kilometre within six and half kilometre அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம ஊர் ரோட்டில் சாதாரண விஷயம் இல்லை. அந்த மாதிரி நம்ம சென்னைக்கு போயிடுவோம். பட் இந்த பைக் வந்துட்டு எனக்கு உண்மையிலே வந்துட்டு இவ்வளோ தூரம் கம்ஃபர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சத்தியமாக எதிர்பார்க்கலைங்க. அதாவது சீட்டு உட்கார்ற இடம் மட்டும் தான் வலிக்குதே தவிர்த்து அதுக்கும் நான் வந்துட்டு ஒரு குஷன் செட் பண்ணிட்டேன். அப்புறமா காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு ஃபோட்டோவில்.
ஆனால் என்னன்னா வந்துட்டு சுத்தமாக சொல்கிறேங்க, ஒரு பேக் பெயின் இல்லை, ரிஸ்ட் பெயின் இல்லை, எதுவுமே இல்லை. இந்த லக்கேஜ் வேறு இவ்வளோதான் இருக்கு பாருங்களேன். ஸோ இதெல்லாம் இல்லாமல் இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் இது ஒர்த்துங்க. ஸ்கூட்டியில் லாங் ரைட் பண்ணுறதுலாம் வந்துட்டு என்ன, அது ஸ்பீடாக போக முடியாது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு என்ன சொல்கிறதுனா அந்த அதான் அந்த பவர் இருக்காது, ஓவர்டேக் பண்ண முடியாது. நான் வந்துட்டு இப்போ எப்படி போயிட்டு இருக்கேன்னா, இது நான் தான் பைக் ஓட்டுறேன்னா அப்படிங்கிறது எனக்கு ஷாக்காக இருக்குது. என்னன்னா எப்போவுமே நான் வந்துட்டு ட்ராவல் பண்ணும்போது அந்த சென்டர் ட்ராக்கை பிடிச்சி தான் போய்கிட்டு இருப்பேன். நம்ம தான்டா கிங் அப்படிங்கிற மாதிரி வேணா நம்ம நூறுக்கு மேலே போகும்போது வந்துட்டு அந்த மாதிரி வேறு லெவலில் பவராக இருக்கும். பட் இந்த வண்டி எப்படின்னா அந்த லெஃப்ட்டில் வந்துட்டு சின்னதாக ஒரு வண்டி டூ வீலர் போகிறதுக்குமே ஒரு ரோடு போட்டு இடம் விட்டுருப்பாங்க பாருங்களேன் ஹைவேஸில். அதை விட்டு ரைட் சைடே உள்ளே வரலைங்க. உள்ளே வரதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா இது அறுபதுக்கு மேலே போகுமா, திருக்குனா ஒரு எண்பது தொண்ணூறு போகணும்னு நினைக்கிறேன். பட் நான் அவ்வளோ தூரம் போகல, அறுபதுல வந்துட்டு இருக்கேன். அதுவே என்ன நினச்சா வந்துட்டு எனக்கு பெருமையாக இருக்குது. பெருமை இல்லைங்க வண்டி, ஏன்னா வந்துட்டு பழைய வண்டி இல்லையா, எதுவும் ப்ராப்ளம் வந்துடக்கூடாது. இப்போ தான் ஆயிலாம் மாற்றி எட்டு வந்திருக்கணும். ஸோ நான் ரொம்ப பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா இது எத்தனாவது வீடியோவாக இருக்குன்னு கேட்டால் ஃபஸ்ட் வீடியோவாக இருக்குதா செகண்ட் வீடியோவாக இருக்க போதான் தெரியல. சென்னை நோக்கி பயணம் மேற்கொண்டிருக்கிறோம். அதாவது மொத்த செட்டுமே எங்கிட்ட இருக்குதுங்க. இதை வச்சு நீங்கள் வந்து ஒரு பெரிய யூடியூப் சேனல் நடத்தலாம். ஸோ இதோட மதிப்பு எவ்வளோ நான் இப்போ சொல்ல விரும்பலை. ஏன்னா வந்துட்டு இப்போ நம்ம நைட்டு காட்டுக்குள்ளே இருந்துட்டு இருக்கோம். நம்ம பேசுறது யாராச்சும் கேட்டு நம்மளை வந்துட்டு ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா பிசி, மேக் புக்கு, லேப்டாப்பு, மானிட்ரு, மேலே லைட் ஸ்டாண்டு, அப்புறம் லைட்டு, அப்புறம் ஃபில் லைட்டு, ஃபாக் லைட்டு, அந்த லைட்டு, இந்த லைட்டு, சரி ஃபாக் லைட்டா. ஸோ வண்டியில் ஒரு நாள் ஃபாக் லைட்டுங்கிற, அதாவது அந்த கீ லைட்டு, அந்த மாதிரி கேமரா செட்டப் தேவையான எல்லாமே இருக்குது. ஓகே, நம்ம போயிட்டு போகிற போக்கில் நெக்ஸ்ட் வந்துட்டு மதுரையில் போயிட்டு வந்துட்டு ஒரு ஸ்பாட்டில் வந்துட்டு டீ கடையில் நிப்பாட்டிட்டு டீயை குடிச்சிட்டு அப்படியே அந்த ஸ்பாட்டில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்க வந்துட்டு at Madurai reach two hundred kilometre completed அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் தான் கம்ப்ளீட் ஆயிருக்குங்க. இன்னும் வந்துட்டு four hundred and seventy five kilometre இருக்குதா. ஐயோ நினச்சி பார்த்தாலே சங்கடமாக இருக்குது. வாங்க நம்ம போயிட்டே இருக்கலாம். கேஸ் நான் கிளியராக தெரிய மாட்டேன், ஹெல்மெட்டை கழட்ட முடியாது, ஏன்னா சின்ன சிக்கலாயிடுச்சு. சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன், நடந்துருச்சு. உங்களுக்கு கீழே தரையெல்லாம் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, சிபியூ தான் மானிட்டர் நனைஞ்சிருச்சு, பின்னாடி சிபியூ தான் ஃபுல்லாக நனைஞ்சு போச்சு. கெட்டுலாம் லைட் லைட்டாக லூஸ் ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு கெட்டுலாம்? ஸோ அதனால வந்துட்டு நான் இப்போ தான் இந்த திருச்சிக்கிட்டே இப்போ தான் வந்திருக்கோம். மணி ஆல்மோஸ்ட் மூன்றரை மணி ஆக போகுது. எப்படி போய் சேர போகிறோன்னே தெரியலங்க. செம்ம மழை, மொத்தமாக நனைஞ்சிட்டேன். இந்த ஜாக்கெட்டில் அந்த அந்த பின்னாடி தெரியுது பாருங்க பெட்ரோல் பங்க்ல அங்கே ஒரு தாத்தா உட்காந்துட்டு இருக்காரு. அந்த தாத்தா என்ன கேட்குறாங்கன்னா வந்துட்டு, தம்பி எப்படி நீங்க இந்த மழையில நனைஞ்சிட்டு ஓட்டிட்டு வரீங்க குளிர்லயே அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலி வரும்போது குளிர்ந்தாலும் குளிர் தெரியல. இப்போ அந்த பெட்ரோல் பங்க்ல இருந்து இவ்வளோ தூரம் தான் வண்டியை ஓட்டிட்டு வந்திருப்பீங்க. அதாவது லைட்டா ஒரு பத்து ஓட்டிட்டு வந்திருப்பேன். பயங்கரமா குளிருது. எப்படி போக போறோம் அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஃபுல்லா நனைஞ்சிருச்சு. நான் நனைஞ்சிட்டேன், பேக் நனைஞ்சிருச்சு, லேப்டாப் பேக் நனைஞ்சிருச்சு. ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு, உள்ளுக்குள்ள ரொம்ப வந்துட்டு டீப்பா நனைஞ்சிருக்காது நம்பிக்கை இருக்குது. ஸோ போயிட்டு கண்டினியூ பண்ணலாம். டாடா, பை பாய்.
பல்லாயிரம் மைல்களை கடந்து அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு பயங்கர டயர்டில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு மிக அருகாமையில் சொல்கிற மாதிரி ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டருங்க திருச்சியை தாண்டி வந்து நிற்கிறோம். இது வந்துட்டு சமயபுரம் டோல்கேட்டு. நீங்கள் சோழியாக முடிச்சிட்டாங்க. நானே இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு அஞ்சு ரூபா வடக்கடை இருந்துச்சுங்க, அதனால் வண்டி நிப்பாட்டினேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. பட் ஆக்சுவலி நடந்த கதையை வேறு நானே சொல்லுவேன், அதை நீங்களே கேளுங்க நான் என்ன பேசியிருக்கேன் அப்படிங்கிறத.
ஆக்சுவலி சமயபுரம் டோல் பிளாசா இங்கே நடந்த சம்பவமே வேறங்க. இந்த சமயபுரம் கோவில் ஏதோ ஃபங்க்ஷன் போல. திருச்சி வரைக்கும் வந்த டயர்டு கூட இல்லைங்க. திருச்சியிலேருந்து சமயபுரம் தாண்டறதுக்குள்ள சரியான டயர்டாகி போச்சு பாரு. அந்த லெவலில் டிராஃபிக்ங்க.
இந்த கடையில் வந்துட்டு அஞ்சு ரூபாய்க்கு வடை கொடுத்தாங்க, வேற லெவலில் இருந்துச்சுப்பா. சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த கடையில் டீயை குடிச்சிட்டு கிளம்பியாச்சு, கிளம்ப போகிறோம்.
சுத்தமாக முடியலங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல. இன்னும் ஒரு நூற்றி எண்பது கிலோமீட்டர் இருக்குது. பைக்கில் பெட்ரோல் தண்ணியாக போய்கிட்டே இருக்குது. ஸோ ஒரு லெமன் ஜூஸ் ஆர்டர் போட்டேன். ஸோ பைக்கு தூரத்தில் நான் இப்போ காமிக்கிற பாருங்க பின்னாடி பைக்கு வந்துட்டு அந்த கெட்டுலாம் அவுந்து போச்சுங்க. அதாவது வந்துட்டு ஏதோ ஒரு கடவுள் புண்ணியத்தில் வந்துட்டு எனக்கு சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட மாதிரி பைக் ஓடிட்டு இருக்கு, அந்த கெட்டும் ஓடிட்டு இருக்குது. ஸோ அடிக்கிற வெயிலுக்கு நான் ஃபுல்லாக டீஹைட்ரேட் ஆகிட்டேன், தண்ணி குடிக்கவே இல்லைங்க. ஃபுல்லாக ஜூஸும் டீயும் மட்டும் காஃபியும் குடிச்சிக்கிட்டே இருந்தேன். ஸோ பாருங்களேன், எனக்கு ரியா ஃபேஸ் ரியாக்ஷனை பாருங்க. அந்த ஒரு மடக்கு அந்த லெமன் ஜூஸ் குடிச்சதுக்கே ஃபேஸ் அப்படி பயங்கரமாக ரியாக்ஷன் ஆயிடுச்சு.
சுத்தமாக முடியல. நியர்பை தாம்பரத்துக்கிட்ட வந்துட்டு வந்து முப்பது கிலோமீட்டருக்கு தாம்பரத்துக்கு. இங்கே பாருங்க பைக்கு கொஞ்சம் ஹீட் ஆகிறதுக்கு வெயிலில் விட்டுருக்கேன். என் நிலமை என்ன பண்ணுறது, சார்ஜ் நாலு பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு கட் பண்ண போகிறேன். பாய்.
ஃபைனலி பல ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறமா நம்ம பைக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு என் ஒய்ஃப் பைக் ஆக்சுவலி அது கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால நம்ம பைக்கு. ஸோ என் ஒய்ஃப் போயிட்டு இருக்கா பாருங்க. என்னடா பிளாக் ஸ்க்ரீனாக தெரியுதுன்னு பார்க்காதீங்க, என்னால் முடியல சுத்தமாக நான் டெட் ஆகிட்டேன். ஆல்மோஸ்ட் அந்த லெவல் தான் பாடி டெட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறுரூவா எனக்கு வந்துட்டு செம்ம ஷாக்கான விஷயமா தான். பைக்கு வெறும் ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு தான் பெட்ரோல் பிடிச்சிருக்குதுங்க. எனக்கு இதுதான் வந்துட்டு பெரிய ஆச்சரியமே. நிறைய காலியாகும்னு நினச்சேன், பட் நிறைய காலியாகலை. அது மட்டும் இல்லாமல் சேஃப்டியாக என்னோட வந்துட்டு கம்ப்யூட்ரு அப்புறம் எனக்கு தேவையான மொத்த செட்டப்பையும் நான் வந்துட்டு ஸ்கூட்டிலே வச்சு கொண்டு வந்துட்டு என்ன மழை வெயில் எது அடித்தாலும் பரவாயில்லன்னு கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஸ்கூட்டி நான் ஓட்டிட்டு வந்திருக்கேன். அறுநூத்தி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் சென்னைக்கு, வள்ளியூர் டு சென்னை நான் ஓட்டிட்டு வந்திருக்கேங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி யாரும் ஓட்டிட்டு வந்திருப்பாங்களானே தெரியல. ஸோ வந்துட்டு நான் தான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். அப்படி அதனால வந்துட்டு என்ன பண்ணிருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுட்டு, ஸோ இந்த வீடியோ எவ்வளோ முடியுமோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. அண்ட் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. பிளாக் ஸ்க்ரீனை பார்க்காதீங்க. ஸோ கூடிய சீக்கிரம் எல்லாம் நார்மலாகி நான் வந்துட்டு கூடிய சீக்கிரம் ஒரு ஒயிட் ஸ்க்ரீனில் உங்களை நான் வந்துட்டு மீட் பண்ணுறேன். And love you so much guys, love you so much, bye bye. நம்ம வந்துட்டு கண்டினியூஸாக வந்துட்டு நம்ம சேனலில் கப்புள் லாக்ஸ் வீடியோ வந்துட்டு இருக்கோம் இதுக்கப்புறம். So love you so much, bye bye guys.